வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். ஸ்ரீ ஜெய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் மகன் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வார வன்னியர் வரன் அறிமுகம் தொடர்கின்றோம். இன்றைய வரன் அறிமுகம் தொடரும். பதிவு எண் 24133. பெயர் ஹரிணி, பிஇ. பிறந்த தேதி 1999. ஊர் திண்டுக்கல். நட்சத்திரம் பூசம். வரனின் பதிவு எண் 24173. பெயர் ஜெகதீஸ்வரி, பிடெக். பிறந்த தேதி 1997. ஊர் நாமக்கல். நட்சத்திரம் திருவாதிரை. வரனின் பதிவு எண் 24125. பெயர் முகிலன், பிஇ. பிறந்த தேதி 1996. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 30,000. ஊர் அரியலூர். நட்சத்திரம் அனுசம். வரனின் பதிவு எண் 24168. பெயர் சுஸ்மிதா, பிஇ. பிறந்த தேதி 1995. ஊர் விக்கிரவாண்டி. நட்சத்திரம் புனர்பூசம். பதிவு எண் 24184. பெயர் மீனா, எம்சிஏ. பிறந்த தேதி 1995. ஊர் ஆரணி. நட்சத்திரம் திருவாதிரை. வரனின் பதிவு எண் 2488. பெயர் சண்முக நாராயணன், பிஇ. பிறந்த தேதி 1995. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் 1 லட்சம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. வரனின் பதிவு எண் 23297. பெயர் காஜல், +2. பிறந்த தேதி 2003. ஊர் வேலூர். நட்சத்திரம் மிருகசீரிசம். வரனின் பதிவு எண் 24203. பெயர் சைலஜா, பிகாம். பிறந்த தேதி 1992. ஊர் சென்னை. நட்சத்திரம் மூலம். வரனின் பதிவு எண் 24138. பெயர் மகேஷ், டிப்ளமா. பிறந்த தேதி 1992. வேலை கார் கம்பெனி. வருமானம் 42,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். பதிவு எண் 24177. பெயர் ராஸ்மி, எம்காம். பிறந்த தேதி 1999. ஊர் சென்னை. நட்சத்திரம் சித்திரை. வரனின் பதிவு எண் 24210. பெயர் ஹேமலதா, எம்காம். பிறந்த தேதி 1991. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூசம். வரனின் பதிவு எண் 24112. பெயர் ராஜேஷ், ட்ரிபிள் இ. பிறந்த தேதி 1989. வேலை சிங்கப்பூர். வருமானம் 70,000. ஊர் சீர்காழி. நட்சத்திரம் சதயம். வரன் தேடும் பெற்றோர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். வன்னியர் வரன் பதிவு செய்வதற்கு வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9952428988 போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். ஸ்ரீஜெயின் நோக்கம் உங்கள் இல்லத்தில் திருமணம்.
வரனின் பதிவு எண் 24204. பெயர் அபர்ணா பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் சித்திரை. வரனின் பதிவு எண் 23163. பெயர் பவித்ரா பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் மூலம். வரனின் பதிவு எண் 26223. பெயர் ரகுவரன் பிஇ. பிறந்த தேதி 1987. வேலை பில்டிங் கான்ட்ராக்டர். வருமானம் 60,000. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் விசாகம். வரனின் பதிவு எண் 24204. பெயர் அபர்ணா பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் சித்திரை. வரனின் பதிவு எண் 23163. பெயர் பவித்ரா பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் மூலம். வரனின் பதிவு எண் 24115. பெயர் ரமேஷ் எம்எஸ்சி. பிறந்த தேதி 1989. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 48,000. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வரன்களை பற்றிய தகவல்களை வாரந்தோறும் அப்டேட் செய்கின்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். வரனின் பதிவு எண் 24208. பெயர் நந்தினி பிஇ. பிறந்த தேதி 1997. ஊர் திருச்சி. நட்சத்திரம் அனுசம். வரனின் பதிவு எண் 24175. பெயர் சௌமியா தேவி எம்பிபிஎஸ் எம்டி. பிறந்த தேதி 1997. ஊர் அரியலூர். நட்சத்திரம் உத்திரட்டாதி. வரனின் பதிவு எண் 24151. பெயர் சுரேஷ் பிஇ. பிறந்த தேதி 1996. வேலை போலீஸ். வருமானம் 52,000. ஊர் அரியலூர். நட்சத்திரம் கேட்டை. வரனின் பதிவு எண் 24209. பெயர் உமாராணி எம்எஸ்சி. பிறந்த தேதி 1998. ஊர் விருத்தாச்சலம். நட்சத்திரம் கேட்டை. வரனின் பதிவு எண் 24199. பெயர் தனலட்சுமி பிடெக். பிறந்த தேதி 1993. ஊர் செங்கல்பட்டு. நட்சத்திரம் சுவாதி. வரனின் பதிவு எண் 24136. பெயர் கமலபாரதி பிகாம். பிறந்த தேதி 1984. வேலை பில்டிங் கான்ட்ராக்டர். வருமானம் 60,000. ஊர் காட்டுமன்னார் கோயில். நட்சத்திரம் ரோஹிணி. வரனின் பதிவு எண் 24196. பெயர் பவித்ரா பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் மூலம்.
வரனின் பதிவு எண் 24213. பெயர் சரிமலா பிஏ. பிறந்த தேதி 1994. ஊர் திருச்சி. நட்சத்திரம் மிருகசீரிசம். வரனின் பதிவு எண் 24132. பெயர் சுரேஷ் பிஇ. பிறந்த தேதி 1995. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 70,000. ஊர் அரக்கோணம். நட்சத்திரம் பூரட்டாதி. வரனின் பதிவு எண் 24213. பெயர் சரிமலா பிஏ. பிறந்த தேதி 1994. ஊர் திருச்சி. நட்சத்திரம் மிருகசீரிசம். வரனின் பதிவு எண் 24189. பெயர் பிரேமாவதி பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் சீர்காழி. நட்சத்திரம் கேட்டை. வரனின் பதிவு எண் 24211. பெயர் ஐஸ்வர்யா எம்எஸ்சி. பிறந்த தேதி 1994. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் மிருகசீரிசம். வரனின் பதிவு எண் 24200. பெயர் வைஷ்ணவி பிகாம் எம்பிஏ. பிறந்த தேதி 1995. ஊர் அரியலூர். நட்சத்திரம் பூரம்.